Holidays-nale adu namma GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
முதலமைச்சர் ஸ்டாலின் கிருஷ்ணகிரி மாவட்டம் குருபரப்பள்ளியில் அமைந்துள்ள டெல்டா நிறுவனத்தில் ஸ்மார்ட் உற்பத்தி பிரிவை திறந்து வைத்துள்ளார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
Smart manufacturing line. We're truly about to witness a defining step in Delta's journey where advanced automation meets India's Make in India vision. மாண்புமிகு முதலமைச்சர் இப்பொழுது டெல்டாவின் AP06 smart உற்பத்தி பிரிவை திறந்து வைக்கிறார்கள். இது டெல்டாவின் பயணத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக இருக்கும்.
கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜேசுராஜ் வழங்கிட நாம் கேட்கலாம். ஜேசுராஜ் வணக்கம். இந்த நிகழ்வினுடைய முழு விவரங்கள் என்ன?
அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர்ல தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று காலை இரண்டு நிகழ்ச்சிகள்ல பங்கேற்றார். முதல்ல இன்று காலை முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பங்கு பெற்று 24,307 கோடி முதலீடுகளுக்கான ஒப்பந்தத்தை அவர் கையெழுத்திட்டார். அதனைத் தொடர்ந்து அசன்ட் சர்க்கியூட் என்ற கம்பெனியினுடைய தொடக்கத்தை அவர் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தற்போது கிருஷ்ணகிரி அருகே உள்ள குருபரப்பள்ளி சிப்காட் தொழிற்பேட்டையில இந்த நிகழ்ச்சியில முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு அந்த 450 கோடி திட்ட மதிப்பில் புதிய உற்பத்தி ஆலைக்கு, அதாவது டெல்டா ஸ்மார்ட் உற்பத்தி பிரிவை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் துவக்கி வைத்திருக்கிறார். 95 ஏக்கர் பரப்பளவில் உள்ள இந்த டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் மூலம் 1000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என கூறப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா மற்றும் அமைச்சர் சக்கரபாணி, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் அங்கு பணிபுரியும் ஊழியர்களிடம் புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார். அதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு ஒசூரில் உள்ள விமான நிலையம் மூலம் சென்னைக்கு திரும்புகிறார்.
தகவல்களுக்கு நன்றி ஜேசுராஜ்.
Holidays-nale adu namma GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.